நகையாக வாங்கி வச்சுக்கிறோமே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நகையாக வாங்கி வச்சுக்கிறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாதுங்க. நீங்கள் ஹூக் இல்லாமல் வாங்குனீங்கன்னா 3% தான் இருக்கும். ஸோ 4% வந்து வாங்கும் பொழுதே நீங்கள் லூஸ் பண்ணிடுறீங்க. அதாவது இப்போ நீங்கள் ஒரு காயின் வாங்குறீங்கன்னா 500 வருஷம் கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ETF வாங்கினாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கினாலும் சரி, எஸ்பெஷலி கூகுள், அமேசான், பேடிஎம் இந்த மாதிரி gold வாங்கும் பொழுது இதில் ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் வைஷாலி வெங்கட் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தங்கம் எல்லாருக்கும் பிடிச்ச சப்ஜெக்ட் தான். ஆனால் தங்கத்தை எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். தங்கம் அப்படின்னாலே பெரும்பாலான லேடிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தான் வாங்கி வாங்கி நகையாக வாங்கி வச்சுக்கிறோமே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நகையாக வாங்கி வச்சுக்கிறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாதுங்க. ஸோ நம்ம நகையை வாங்கி வைக்கிறத பற்றி இந்த எபிசோடில் பேசவே போகிறது கிடையாது. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நகையை வந்து போட்டுக்கிட்டு அலங்காரமாக நம்ம பண்ணிக்கணும்னா அது கிராட்டிஃபிகேஷன், அதாவது ஆசையை தீர்த்துக்கிறதுல சேருமே தவிர அது இன்வெஸ்ட்மெண்ட்டில் சேரவே சேராது. ஏன்னா நம்ம ஒரு நகையை வாங்கும்பொழுது அது செய்கூலி, சேதாரம் இதெல்லாம் போயிடுது. ஸோ நீங்கள் நகையை ஒரு இடத்துல வாங்கிட்டு அதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த ரிட்டர்ன்ஸை நீங்கள் ஒரு 10% ரிட்டர்ன்ஸாக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 15 வருஷம் வெயிட் பண்ணணும். அதாவது ஏன்னா நீங்கள் முன்னாடியே ஒரு 10-15% எக்ஸ்ட்ராவாக நீங்கள் கட்டியிருக்கீங்க நகைக்கு. ஓகே, ஸோ அந்த காசெல்லாம் சேர்த்து ஆட் பண்ண பிறகு தான் உங்களுக்கு ஒரிஜினல் காஸ்ட்டே வருது. அதுக்கு மேலே நீங்கள் ஒரு 10% நாங்கள் ரிட்டர்ன் எதிர்பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா you have to wait for at least 10 years. So அதை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே கருத வேண்டாம். ஓகே, ஸோ நகையை விட்டுருவோம். நகையை தாண்டி கோல்டில் வேறு எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகெயின் ரெண்டு விதம் இருக்குது. என்னது? ஒன்று ஃபிசிக்கல் gold, ஒன்று வந்து டிஜிட்டல் gold. ஃபிசிக்கல் gold எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். காயினாவோ பாராவோ வச்சிடலாம். நகை கூட ஃபிசிக்கல் தான், பட் நம்ம அந்த நகையை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்க போகிறதில்ல. ஓகே, ஃபிசிக்கல் gold. ஃபிசிக்கல் கோல்டில் ரெண்டு வகை இருக்குது. ஓகே, இப்போ ஒரு காயின் வாங்குறீங்க, பாரில் ப்ராப்ளமே கிடையாது. ஓகே, அது 5 பவுன் 10 பவுன் சொல்லி பெரிய குவான்டிட்டியாக வாங்கும்பொழுது பாராக வாங்கி வச்சிடலாம். அதில் ஒரே வெரைட்டி தான் இருக்குது, அதில் உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. பட் நீங்கள் காயினாக வாங்குறீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா, அந்த காயினில் வந்து ஹூக் இருக்கும், இன்னொன்று வந்து அந்த காயினில் ஹூக் இருக்காது. ஓகே, இது என்ன, இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னா இதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெண்டு விஷயம் யோசிக்கணும். உங்களுடைய சம்பளம் எவ்வளோ, உங்களுடைய எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ, அதே மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்டில் வீட்டில் யாராவது இருக்காங்களா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா இன்னொருத்தங்க சம்பாதிக்கிறாங்களா அப்படின்னு பாருங்கள். அந்த மாதிரி என்னோடய ஃபேமிலியில் நான் மட்டும் தான் சம்பாதிக்கிறேன், இன்னும் நான் என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இன்னொருத்தங்க இருக்காங்க, இன்னும் 2-3 பேர் இருக்காங்க, எனக்கு வருமானத்துக்கு குறைச்சல் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஹூக் இல்லாமல் கூட காயின் வாங்கிக்கலாம். ஆனால் என்னோடய ஃபேமிலியில் நான் மட்டும்தான் சோல் பிரெட் வின்னர். நாளைக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னு வந்ததுன்னா இந்த நகையை வச்சு தான் எனக்கு வந்து நான் முதல் மாதிரி வச்சு நான் அடுத்த விஷயம் பண்ணணும் அப்படின்னா ஹூக்கோட வாங்கிக்கிறது better. Okay, why, what is the difference அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் அந்த ஹூக் வச்சு காயின் வாங்குனீங்க அப்படின்னா அதை வந்து ஜுவல்லாக கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகே, அதே ஹூக் இல்லாமல் வாங்குனீங்க அப்படின்னா அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. இப்போது இதில் என்ன டிஃப்ரென்ஸ் வரப்போகுது அப்படின்னா, நாளைக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி வருது, ஓகே, உங்களால் வெளியில் கடன் வாங்க முடியல, கிரெடிட் கார்டு லோன் பார்த்தீங்கன்னா 14%, 15% வரும். அப்போ உங்ககிட்ட இருக்கிற இந்த நகையை வச்சு நீங்கள் பேங்க்கில் அடமானம் வச்சு லோன் எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு வர வேண்டாம், ஒரு வேளை ஏதோ ஒரு ஹெல்த் எமர்ஜென்சியோ இல்லை ஏதோ ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ஏதோ ஒரு செலவு வருது, நீங்கள் மட்டும்தான் சோல் பிரெட் வின்னர் அப்படின்னா, அப்போது நீங்கள் இந்த ஹூக் வச்சுருந்த அந்த காயினை வந்து பேங்க்கில் வச்சுருந்தீங்கன்னா அந்த பேங்க்கில் வந்து ஒரு 9% உங்களுக்கு கம்மியாக வந்து ஜுவல் லோன் கிடைக்கும். அந்த ஜுவல் லோனை வச்சு நீங்கள் வாங்கிட்டு திருப்பி அப்புறமா மூட்டுக்கலாம். ஓகே, அதே நீங்கள் ஹூக்கு இல்லாமல் வாங்குனீங்க அப்படின்னா அதை எந்த பேங்க்லேயுமே நீங்கள் அடமானம் வச்சு லோன் வாங்கவே முடியாது. அது ஐடலாக அப்படியே இருக்கும். ஓகே, ஒன்று வீட்டில் வச்சுருந்தா வீட்டில் இருக்கும், இல்லை லாக்கர் வச்சுருந்தீங்கன்னா லாக்கரில் ஐடலாக இருக்கும். அது ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, சரி, எல்லாமே ஹூக் வாங்கிக்கலாமே, அப்போ அதுக்கு வந்து ஹூக் இல்லாமல் இருக்கிறது அவசியமே இல்லையே அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் ஒரு சிக்கல் இருக்குது. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹூக் வச்சிருக்கிறது வந்து ஜுவல்லாக கன்சிடர் பண்ணுறதுனால அதுக்கு மேக்கிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 7 to 7.5% இருக்கும். வேறாஸ் நீங்கள் ஹூக் இல்லாமல் வாங்குனீங்கன்னா 3% தான் இருக்கும். ஸோ 4% வந்து வாங்கும்பொழுதே நீங்கள் லூஸ் பண்ணிடுறீங்க. அதாவது இது வாங்குறது 300 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அது இன்னும் ஒரு 4% எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து தான் வாங்குவீங்க. ஸோ அங்கேயே உங்களுக்கு லாஸ் நடக்குது. அதனால தான் சொன்னேன், இப்போ நீங்கள் மட்டும்தான் உங்கள் ஃபேமிலியில் வந்து இருக்கீங்க, உங்களுக்கு சப்போர்ட் வந்து இந்த gold தான் அப்படின்னு நினைக்கிறவங்க 4% போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு 7% கொடுத்து ஹூக் வச்சு வாங்கிக்கோங்க. இல்லை எங்கள் ஃபேமிலியில் ஒரு 2-3 பேர் இருக்காங்க, எனக்கு ஒரு 10 வருஷத்துக்கு இந்த பணம் தேவையே இல்லை, நான் வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்காக தான் சேர்க்குறேன், எனக்கு நல்ல வேலை இருக்குது, பென்ஷன் வருது, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து ஹூக் எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ காயினை பொறுத்த வரைக்கும் இது நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். ஓகே, இது ஒன்று. அடுத்து let us come to digital gold. Digital கோல்டில் பார்த்தீங்கன்னா அகெயின் நிறைய விதம் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து என்னதுன்னா exchange traded fund. Okay, gold BeES அப்படின்னு சொல்லுவாங்க, ETF, அதாவது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட். இது என்னது அப்படின்னா, நம்ம கோல்டை வந்து எப்படி நீங்கள் ஒரு ஸ்டாக்கை NSE BSE மூலமாக நீங்கள் ஒரு புரோக்கர் கிட்ட வாங்குறீங்களோ அதே மாதிரி கோல்டையும் நீங்கள் ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் வாங்க முடியும். ஓகே, NSEலையோ BSEலையோ வாங்க முடியும். அதுக்கு பேர் வந்து gold பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த gold பீஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸில் இருக்குது. நிறைய இப்போ எப்போ யாரெல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் வச்சுருக்காங்களோ எல்லா மியூச்சுவல் ஃபண்டுமே ஒரு gold ETF வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அதை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட 500 ரூபா இருக்குது, 1000 ரூபா இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டு மூலமாகவும் வாங்கிக்கலாம். உங்கள் புரோக்கர் ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருந்ததுன்னா அதில் வந்து அந்த கம்பெனியோட பேரை போட்டு அந்த ETF 500 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் 100 ரூபா 200 ரூபாய்க்கு கூட வாங்க முடியும். நீங்கள் 100 ரூபாய்க்கு போட்டிங்கன்னா அந்த 100 ரூபாய்க்கு எத்தனை மில்லிகிராம் gold வருமோ அத்தனை மில்லிகிராம் gold உங்களுக்கு கிடச்சிரும். கோல்டுடைய விலை அன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன இருக்கோ அதை ஒட்டி தான் இந்த ETFோட விலையும் இருக்கும். ஓகே, gold எந்த அளவுக்கு பியூரிட்டி இருக்கோ அதே அளவுக்கான இதில் ETFல அந்த பியூரிட்டிக்கான ரேட் இருக்கும். அந்த பியூரிட்டி கிடைக்காது, ஏன்னா இது வந்து ETFன்றது வந்து gold ஃபிசிக்கலாக இல்லை இல்லையா, டிஜிட்டலில் இருக்குது இல்லையா, அதனால் அந்த குவாலிட்டி கிடைக்காது. பட் நீங்கள் அந்த குவாலிட்டிக்கான ரேட்டு கிடைக்கும். உதாரணத்துக்கு 22 கேரட் 24 கேரட்னு ரெண்டு இருக்குது. 22 கேரட்டுன்றது நம்ம நகை பண்ணி போட்டுக்கிறது நிறைய பேருக்கு தெரியும். 24 கேரட்டுன்னு பார்த்தீங்கன்னா 99.99% பியூரிட்டி இருக்கும். 22 பார்த்தீங்கன்னா 91.6% பியூரிட்டி இருக்கும். அதனால தான் அந்த 916ன்னு சொல்கிறாங்க. 916னா என்னதுன்னா 91% தான் gold இருக்கும், மீதி வந்து மற்ற மெட்டல்லாம் கலந்துருக்கும். அதனால தான் அதை நகையாக பண்ண முடியுது. வேறஸ் இந்த 24 கேரட் பார்த்தீங்கன்னா 99.999% பியூரிட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கோல்டை வந்து ஜுவல்லாக பண்ண முடியாது. அதனால் அது பியூர் ஃபார்மாக இருக்கும். அந்த பியூர் ஃபார்முக்கு என்ன ரேட்டு வருதோ அதே தான் இந்த ETFக்கும் வரும். அதை மில்லிகிராம் மில்லிகிராமாக நீங்கள் வாங்க முடியும். ஓகே, ஸோ இதில் என்ன அட்வான்டேஜ்னா கம்மி அமௌண்ட்டுக்கு 100, 200, 300 கூட நீங்கள் வாங்க முடியும், மாதம் மாதம் வாங்க முடியும். ஓகே, இதனால் பயம் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக பயம் கிடையாது. இது கம்ப்ளீட்லி ரெகுலேட்டட் பை செபி. செபியோட பார்வையில் வரதுனால பயங்கர ஸ்ட்ரிக்ட் விஜிலன்ஸ் இருக்கிறதுனால இது நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதை கம்பெனி இழுத்தெல்லாம் மூடிட மாட்டாங்க. ஓகே, அதனால் இதில் பயம் கிடையாது. ஓகே, இதில் என்ன வந்து சிக்கல் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்கினது 10,000 ரூபாய்க்கு போயிடுச்சுன்னு வச்சுப்போம். ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் 10,000 ரூபாய்க்கு போயிடுச்சுன்னா நீங்கள் என்ன ப்ராஃபிட் பண்ணீங்களோ அதுக்கான கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து கண்டிப்பாக கட்டி ஆகணும். வேறஸ் நீங்கள் ஒரு காயின் வாங்கியிருக்கீங்க, அந்த காயினை வாங்கி ஒரு லாக்கரில் வச்சுருக்கீங்க, வாங்கின 5000 ரூபாய்க்கு வாங்கின காயின் வந்து 50,000 ரூபாய்க்கு போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வராது. ஓகே, ஆனால் நீங்கள் ETF வாங்கினீங்கன்னா 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு 10,000 ரூபா ஆச்சுன்னா அதுக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வரும். ஓகே, ஆனால் அதுக்காக நான் காயினே வாங்கி சேர்த்து வச்சுக்கலாமான்னா ஒரு குறிப்பிட்ட தொகை வரைக்கும் தான் நீங்கள் காயினாக வாங்கி சேர்த்து வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவில் ஒரு பெண் வந்து ஒரு 400லேருந்து 500 கிராம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கு மேலே நீங்கள் கணக்கு சொல்லி ஆகணும். 300லேருந்து 500 கிராம் வச்சுக்கோங்களேன். ஏன்னா பரம்பரை பரம்பரையாக நகை வந்திருக்கும், பாட்டி கொடுத்துருப்பாங்க, பாட்டிக்கு அப்புறம் அம்மாவுக்கு வந்திருக்கும், அம்மாவுக்கு அப்புறம் பொண்ணுக்கு வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி பரம்பரை பரம்பரையாக நகை வந்திருக்கும், அதுக்கு கணக்கு இருக்காது இல்லையா? ஸோ அதனால ஒரு 300லேருந்து 500 கிராம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை. ஓகே, அதே நான் வந்து எனக்கு டேக்ஸ் கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கட்டணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நான் 5000 கிராம் வச்சுப்பேன், 10,000 கிராம் வச்சுப்பேன்னா அது இல்லீகல். ஓகே, அதுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டி தான் ஆகணும். ஸோ அதுக்கு நான் சொல்கிறேன், நார்மலாக இப்போ நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் எவ்வளோ சேர்ப்போம்? 100 கிராம், 200 கிராம், 300 கிராம் இவ்வளோ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம் இல்லையா? அதனால் பயம் கிடையாது. ஓகே, சரி, இப்போ வந்து நம்ம ETF பார்த்தோம். ETFக்கு அப்புறமா வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mutual funds. இப்போ நம்ம எப்படி நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்ட் வாங்குகிறோமோ, இண்டெக்ஸ் ஃபண்டு சொன்னோம், சென்செக்ஸ் 30 ஃபண்டு சொன்னோம், நிப்பான் 50 ஃபண்டு சொன்னோம் இல்லையா போன வாரம். அதே மாதிரி நீங்கள் கோல்டையும் வந்து மியூச்சுவல் ஃபண்டு மூலமாக வாங்கலாம். இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு 40-44 மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னா அவன் gold ஃபண்டுன்னு வச்சுருப்பான், கில்ட் ஃபண்ட் சொல்லுவாங்க. அந்த gold ஃபண்டில் போயிட்டு நீங்கள் கோல்டை வந்து நீங்கள் அந்த ஃபண்டில் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் கோல்டையே ஃபண்டு மூலமாக வாங்கலாம். ஓகே, எப்படி ETF மூலமாக வாங்குறீங்களோ அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டு மூலமாகவும் வாங்கலாம். இது ரெண்டாவது வகை. ஓகே, இது ரெகுலேட்டடாக பார்த்தீங்கன்னா yes, this is also regulated by SEBI. உங்களுக்கு பயமே கிடையாது. ஓகே, இதுக்கு அடுத்து ஒரு வகை இருக்குது. இது என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய ஆப்ஸ் இருக்குது. கூகுளில் வாங்கலாம், அமேசான் பே இருக்குது, பேடிஎம் இருக்குது, அவங்கவுங்க இப்போ ஃபோன்பே கூட இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு ஆப்பும் ஒரு டைப் வச்சுக்கிட்டு அவங்க வந்து அதே மாதிரி MMTC app இருக்குது, நிறைய ஆப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆப் மூலமாக நீங்கள் gold வாங்கலாம். ஓகே, இந்த மாதிரி ஆப்ஸ் மூலமாக நீங்கள் gold வாங்கும்போது, எஸ்பெஷலி கூகுள், அமேசான், பேடிஎம் இந்த மாதிரி gold வாங்கும்பொழுது இதில் ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபாய்க்கு கூட நீங்கள் வாங்க முடியும் gold. ஓகே, அதோடு இல்லாமல் 24/7 இதை நீங்கள் விற்க முடியும். இப்போ நீங்கள் மற்றதெல்லாம் நீங்கள் gold வாங்கும்பொழுது, இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காயின் வச்சுருக்கீங்கன்னா நைட்டு ஒரு 12 மணிக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி வருதுன்னு வச்சுப்போம். அந்த நைட்டு 12 மணிக்கு நீங்கள் ஒரு மார்வாடிக்காரரை போய் பார்க்கணும், தேடணும் யார் கடை திறந்து வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ விற்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டோ இல்லைனா ETF மூலமாக வச்சுருந்தீங்கன்னா மார்க்கெட் ஹவர்ஸில் மட்டும்தான் வாங்க முடியும், விற்க முடியும். மார்க்கெட் ஹவர்ஸ்ன்றது என்னது? 9:15லேருந்து 3:30 மணி. மற்ற நேரத்தில் நீங்கள் விற்றாலுமே உங்களுக்கு ஆஃப்டர் மார்க்கெட்டில் விற்றாலும் மறுநாளைக்கு என்றைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுதோ அப்போ தான் உங்களுக்கு ப்ராசஸ் ஆகி பணம் வரதுக்கு 2 நாள் ஆகும். ஓகே, ஆனால் நீங்கள் இந்த ஆப்ஸ் மூலமாக நீங்கள் வாங்குனீங்கன்னா என்ன பெனிஃபிட் அப்படின்னா, அப்போ தான் வாங்குவீங்க, ஒரு ரூபா கொடுத்து ஒரு ரூபாய்க்கு வாங்குறீங்க. ஓகே, உங்களுக்கு வாங்கி ஒரு 2 மணி நேரத்தில் ஒரு எமர்ஜென்சி வருது, பாதி ராத்திரி 3 மணிக்கு வருது அப்படின்னா உடனே விற்றுடலாம். 24/7 விற்க முடியும். நல்லா இருக்கே, நல்லா தாங்க இருக்கும். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, this is completely ரெகுலேஷனே கிடையாது. ஓகே, இது வந்து அன்ரெகுலேட்டட் மார்க்கெட். ஓகே, அதாவது நான் இல்லீகல்னு சொல்ல வரல. ஓகே, இல்லீகல் வேறு, இல்லை ரெகுலேஷன் இல்லாமல் இருக்கிறது வேறு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மியூச்சுவல் ஃபண்டோ இல்லைனா ETFO பார்த்தீங்க அப்படின்னா செபியோட பக்கா கண்ட்ரோலில் வருது. ஓகே, ஆனால் இந்த மார்க்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்வான்டேஜ் இருந்தாலும் இது வந்து டோட்டலாக வந்து ரெகுலேஷனில் வரல. இப்போ நாளைக்கு அதில் நீங்கள் 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, அந்த 500 ரூபாயில 100 ரூபாய்க்கு கோல்டை காணும்னா நீங்கள் எங்கே போய் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? ஸோ இப்போ அவன் கூகுளுக்கு பண்ணீங்கன்னா 1 அமுத்து 2 அமுத்துனுவான், நமக்கு அந்த டென்ஷனில் காசு போயிடுச்சு. அப்போ நீங்கள் யாருக்கு போய் கேட்க முடியும்? ஓகே, அதுக்கப்புறம் நம்ம 2 நாள் கழிச்சு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அந்த பணம் திருப்பி வருது, அதெல்லாம் வேற கதை. ஓகே, பட் இது it is totally unregulated. Okay, யார் கண்ட்ரோலில் இருக்குங்கிறது இன்னும் நம்மளுக்கு வந்து சரியாக தெரியல. இந்த ஃபார்ம் வந்து இன்னும் பாப்புலரைஸ் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அண்ட் ரெகுலேஷனுக்குள்ளே வரத்துக்கு, கண்ட்ரோல்குள்ளே வரத்துக்கு கொஞ்சம் நாள் ஆகும். பட் அதே மாதிரி இது கிரிப்டோ கரன்சிலாம் மாதிரி இது கிடையாது, இல்லீகல் கிடையாது. ஓகே, கிரிப்டோ கரன்சி கூட ரெகுலேஷன் இல்லை, அவ்வளோதான்.
ஓகே, ஸோ இப்போ ரெகுலேஷன் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த பெனிஃபிட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாமா யூஸ் பண்ணிக்க கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 500 ரூபாய்க்கு வாங்குங்க, 1000 ரூபாய்க்கு வாங்குங்க, ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து உங்களுக்கு அந்த gold கிடைக்குமே தவிர நீங்கள் எவ்வளோ கோல்டில் போட போகிறீங்களோ அந்த மொத்த பணத்தையுமே கொண்டு இந்த மாதிரி ஃபார்மில் போட்டக்கூடாது. ஸோ டைவர்சிஃபிகேஷன் is the கீங்க. அதாவது நீங்கள் என்ன பண்ணாலும் டைவர்சிஃபிகேஷன் இருக்கணும். ஸ்டாக்ஸ் வாங்குறீங்களா, ஸ்டாக்ஸில் ஒரு 10 ஸ்டாக்ஸ் வாங்கணும். மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறீங்களா, ஒரே ஃபண்டில் போடாமல் 10 மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கணும். gold வாங்குறீங்களா, கோல்டுலேயே ஒரு 4-5 வெரைட்டியில் gold வாங்கி வச்சுக்கணும். வெறும் காயினாகவே வாங்கி வச்சுக்கூடாது, இல்லை வெறும் வந்து இந்த ஆப்லேயே போடக்கூடாது, இல்லை வெறும் ETFலேயே போடக்கூடாது, வெறும் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே போடக்கூடாது. கோல்டையே வெரைட்டி வெரைட்டியான ஃபார்ம்ஸில் வாங்கி வச்சுக்கலாம். ஓகே, இது எல்லாத்தோட கடைசியாக ஒரு பிளான் ஒன்று இருக்குது. It's a fantastic plan actually. அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சாவரின் gold பாண்ட், SGB அப்படின்னு சொல்லுவோம். இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக இன்னொரு நாள் வீடியோவில் பார்க்கலாம். பட் பேசிக்காக ஒரு ஐடியா வந்து கொடுக்குறேன். SGB அப்படின்றது என்னென்னா, நவம்பர் 2015 வந்து மோடிஜி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண ஸ்கீம் தான் இந்த ஸ்கீம். ஓகே, ஸோ அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண ஸ்கீம் இது. ஓகே, இது வந்து என்னத்துக்காக பண்ணாங்க அப்படின்னா, இந்தியாவில் எப்பயுமே தெரியும் உங்களுக்கு டிமாண்ட் ஃபார் gold வந்து ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ கோல்டுடைய டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அரசாங்கம் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க, வெளிநாடுகள்லேருந்து கோல்டை வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலை ஏற்படுது. ஸோ நம்ம உள்நாட்டிலேருந்து உற்பத்தி அதிகமாக இருந்ததுன்னா வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறதுக்கான இது வந்து கம்மியாகும் இல்லையா? அப்போ அந்த சார்ஜஸ் எல்லாம் குறையும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஒரு நாட்டிலேருந்து கோல்டை இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ காசு ஆகும், அப்போ அரசாங்கத்துக்கு எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் ஆகும். அந்த எக்ஸ்பென்சஸை குறைக்கிறதுக்காக அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு நல்ல ஸ்கீம் தான் வந்து சாவரின் gold பாண்ட். ஓகே, இந்த ஸ்கீமை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், இன்டெரக்டாக நம்ம எப்படி அரசாங்கத்துக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்கீமில் வந்து ஒரு பெனிஃபிட்டும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. மற்ற எல்லா ஸ்கீம்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 500 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணலாம், 1000 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணலாம், 2000 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணலாம், 100 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்குலாம் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ இந்த ஆப்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா, 1 ரூபா, 2 ரூபாய்க்குலாம் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். வேறஸ் இந்த SGBயில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குன்னா இன்வெஸ்ட் பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியாது. ஏன்னா மினிமம் உங்ககிட்ட 1 கிராமுக்கான காசாவது இருக்கணும். இது ஃபஸ்ட்டு. ஓகே, இப்போ இன்னி தேதிக்கு மினிமம் எவ்வளோ ஒரு கிராம் வருது? இன்னி தேதிக்கு ஒரு 6500 ரூபா, 6800 ரூபா வருமா? இது இன்னி ரேட் அப்படின்னு வச்சுப்போம் தோராயமா. அப்போ உங்களால் 6800 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டிக்கான கையில் ஒரு 7000 ரூபா காசு இருந்தால் மட்டும்தான் இந்த SGB வாங்க முடியும். ஒருவேளை உங்ககிட்ட SGB வாங்குறதுக்கு காசு இல்லை அப்படின்னா ஒரே ஆப்ஷன் தான், 2000 ரூபா தான் என்கிட்ட இருக்குன்னா 3 மாதம் 4 மாதம் சேர்த்து வைக்கணும், 1000 ரூபா தான் இருக்குன்னா 7 மாதம் சேர்த்து வைக்கணும். இதை தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது. இது நம்பர் 1 டிஸ்அட்வான்டேஜ். ரெண்டாவது டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, என்கிட்ட இன்னைக்கு 7000 ரூபா இருக்குது, என்னால் இன்றைக்கே போய் வாங்க முடியுமானா மற்ற எல்லா ஃபார்மும் வாங்க முடியும்.
மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் மார்க்கெட் திறந்திருக்கும் பொழுது உங்களுக்கு ETF mutual ஃபண்ட்லேயே வாங்கிடலாம். gold கடை என்னைக்கு ஃபிசிக்கல் வாங்கும்பொழுது எப்பெல்லாம் கடை திறந்திருக்கோ அப்பெல்லாம் நீங்கள் போய் ஃபிசிக்கலாக gold வாங்கிடலாம். வேறாஸ் இந்த எஸ்ஜிபி மட்டும் நீங்கள் கையில் காசு இருக்கும்பொழுது உடனே போய் வாங்க முடியாது. ஆர்பிஐ வந்து ஒரு ஒரு வாட்டியும் ட்ரான்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அவங்க எப்போ ட்ரான்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அப்போ தான் நீங்கள் போய் வாங்க முடியும். சரி, மாதம் மாதம் ட்ரான்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்களான்னா ஒரு சில மாதங்கள் மாதம் மாதம் பண்ணுவாங்க. ஒரு சில வாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா 3 months 4 monthsக்கு ஒரு வாட்டி தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது எப்படி உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நியூஸ் பேப்பரில் ஆட் வரும், அந்த ஆடை நம்ம பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த மேனேஜர் கிட்ட சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நம்பரை நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வாட்ஸ்அப்பில் அனுப்புவார். ஓகே, ஸோ அப்போ நீங்கள் பார்த்துட்டு ஓகே இந்த ட்ரான்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடலாம். ஓகே, இப்போ நீங்கள் 1 கிராம் வாங்கிட்டீங்க. ஓகே, இதுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய இந்த 1 கிராம் கோல்டுக்கு உங்களுக்கு 2.5% வட்டி கிடைக்கும். இதுதான் இதில் வந்து மிக ஃபென்டாஸ்டிக்கான ஒரு விஷயம். ஓகே, நீங்கள் எந்த ஃபார்ம் ஆஃப் gold வாங்கினாலும் சரி, ஃபிசிக்கலாக இருந்தாலும் சரி, ETF இருந்தாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, எந்த ஃபார்ம் ஆஃப் கோல்டுலேயும் உங்களுக்கு 2.5% வட்டி கிடைக்கவே கிடைக்காது. Only SGB. Okay, அந்த எஸ்ஜிபி வாங்கும்பொழுது உங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 7,000 ரூபாய்க்கு அதோட மதிப்பு இருக்குன்னா அந்த 7,000 ரூபாய்க்கான வருஷத்துக்கு 2.5% வட்டியை வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடுவாங்க. ஓகே, அடுத்த வருஷம் அந்த 7,000 ரூபாய்க்கான நகை வேல்யூ வந்து 10,000 ரூபா ஆயிடுச்சுன்னு வச்சுப்போம். அப்போ 10,000 ரூபாய்க்கான 2.5% போட்டுருவாங்க. 8 வருஷத்துக்கு அப்புறம் அதோட வேல்யூ 40,000 ரூபாய் ஆயிடுச்சுன்னா 40,000 ரூபாய்க்கான 2.5% வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்கள் தங்கத்தோடைய மதிப்பு என்ன அளவுக்கு இருக்கோ, அன்னைக்கு கரண்ட் மார்க்கெட் ரேட் என்ன இருக்கோ அதுக்கான 2.5% உங்களுக்கு வந்துடும். ஓகே, சரி, இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம நினச்ச போதுலலாம் வாங்க முடியாது. இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ரெண்டாவது, மற்ற எல்லா கோல்டும் இன்னைக்கு வாங்கலாம், நாளைக்கு விற்கலாம். ஓகே, காலையில் வாங்கலாம், சாயந்தரம் விற்கலாம். ஆனால் இது அப்படி கிடையாது. ஒரு வாட்டி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா 5 இயர்ஸுக்கு அட்லீஸ்ட் லாக்இன் பீரியட், அந்த 5 வருஷம் வரைக்கும் நீங்கள் அதை எடுக்கவே முடியாது. ஓகே, எனக்கு தெரிஞ்சு பெனால்ட்டி போட்டால் கூட எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ 5 இயர்ஸ் வந்து லாக்இன் பீரியட். அந்த 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு என்ன எமர்ஜென்சினாலும் அந்த பணத்தை போய் அதில் லாக் பண்ணிட்டீங்க. ஓகே, ஸோ எடுக்கவே முடியாது. உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சினா அந்த நகையை விற்றுட்டு உங்களுக்கு காசாக்க முடியாது. அது ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ். ரெண்டாவது விஷயம், இது நிறைய பேருக்கு டிஸ்அட்வான்டேஜாக இருக்காது, ஆனால் இது நான் வந்து ஒரு கெட்ட விஷயமா பார்க்குறேன். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 இயர்ஸ்க்கு அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மெச்சூரிட்டி அடைஞ்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு 7,000 ரூபாய் வச்சுருக்கீங்க. 7,000 ரூபாய்க்கு அப்புறம் 8 வருஷத்துக்கு அப்புறமா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அவங்க அக்கௌண்ட்டில் அன்னி தேதிக்கு என்ன வேல்யூவோ அதை வந்து அவங்களா கேஷ் ஆக்கி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க. அன்னி தேதிக்கு என்ன வேல்யூவோ அதை கேஷ் ஆக்கி கொடுத்துருவாங்க. ஸோ இது நான் ஏன் டிஸ்அட்வான்டேஜாக பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு காயின் வாங்குறீங்கன்னா 500 வருஷம் கூட வச்சுக்கலாம். உங்கள் தாத்தா பாட்டி வாங்கியிருப்பாங்க, அதுக்கப்புறம் உங்கள் அம்மா அப்பா, அதுக்கப்புறம் நீங்கள், உங்களுக்கு அப்புறம் உங்கள் பேரன் பேத்தி, இப்படியே ஒரு 100 ஒரு 50 தலைமுறை வச்சுக்கலாம். ஓகே, அதே மாதிரி நீங்கள் ETF வாங்கினாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கினாலும் சரி, எத்தனை வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ஹோல்டு பண்ணணும்னு ஆசை இருக்கோ அத்தனை வருஷம் உங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுக்கலாம். ஆனால் இந்த எஸ்ஜிபி மட்டும் 8 வருஷம் தான் லிமிட்டு. 8 வருஷத்துக்கு அப்புறம் அது கேஷாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு திருப்பி போட்டுருவாங்க. ஸோ என்னுடைய நகையை நான் விற்கணுமா நான் வச்சுக்கணுமான்றது நம்ம தான் யோசிக்கணும். ஆனால் இந்த எஸ்ஜிபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது. 8 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தேவையோ தேவையில்லையோ நீங்கள் விற்று தான் ஆகணும். ஓகே, இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ஆனால் நிறைய பேர் வந்து அது டிஸ்அட்வான்டேஜ் இல்லை, அன்னைக்கு நம்ம கோல்டாக திருப்பி வாங்கி வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் it's up to people, ஒரு ஒருத்தருக்கும் ஒப்பீனியன் மாறும். ஓகே, சரி, இப்போது நம்ம இந்த 2.5% டேக்ஸ் வருது இல்லையா, இன்ட்ரெஸ்ட் வருது இல்லையா, இதுக்கு டேக்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். என்னன்னா, நம்மளுக்கு ஒரு பக்கம் ஐடிலாக இருக்கக்கூடிய தங்கத்துக்கு 2.5% வட்டியும் கிடைக்குது. ஆனால் அந்த வட்டிக்கு டேக்ஸும் கிடையாது. நீங்கள் நார்மலாக ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிருக்கீங்க, அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு வட்டி வருதுன்னா அந்த வட்டிக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டணும். ஓகே, ஆனால் நீங்கள் இந்த எஸ்ஜிபியில் போடும்பொழுது அந்த வட்டிக்கு வந்து நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இது மிகப்பெரிய அட்வான்டேஜ். 2.3 ஐடிலாக வச்சிருக்கிற தங்கத்துக்கு 2.5% வட்டியும் கிடைக்குது, அந்த வட்டிக்கு வந்து டேக்ஸும் இல்லாமல் கிடைக்குதுன்னா மிகப்பெரிய விஷயம். ஓகே, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, 7,000 ரூபாய்க்கு வாங்கின ஒரு தங்கம் 50,000 ரூபாய்க்கு ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மற்ற எல்லா மெத்தட்லேயும் நீங்கள் வந்து கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கட்டுவீங்க. ஃபிசிக்கலை விட்டுருவோம், நம்ம மற்ற விஷயத்தில் சொல்கிறேன், ETF இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணுவோம்னா, நீங்கள் 7,000 ரூபாங்கிறது 50,000 ரூபா ஆச்சுன்னா நீங்கள் 43,000 ப்ராஃபிட் பார்த்துருக்கீங்க, அதுக்கு நம்ம கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கட்டுவோம். ஆனால் இந்த எஸ்ஜிபியில் மட்டும் கேபிட்டல் கெயின் டேக்ஸும் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஐடலாக வச்சிருக்கான தங்கத்துக்கு வட்டியும் கிடைக்குது, அதே சமயத்தில் கேபிட்டல் கெயின் டேக்ஸும் இல்லை அப்படின்னா ரொம்பவே நல்ல விஷயம். இதில் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். Again because it is regulated by RBI. RBI control இருக்கிறதுனால, RBI trans மூலமாக தான் இதை அனௌன்ஸ் பண்ணுறதுனால நீங்கள் வாங்குறதும் உங்களுடைய நேஷனலைஸ்டு பேங்க்ஸில் தான் வாங்குவீங்க. Bank of Baroda, SBI, Union Bank நிறையா. ஸோ அந்த மாதிரி நேஷனலைஸ்டு பேங்க்ஸில் வாங்குறதுனால உங்களுக்கு சேஃப்டியும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் ஒரே ஒரு ட்ராபேக் தான், 5 வருஷம் பணத்தை லாக் பண்ணிட்டீங்கன்னா எடுக்க முடியாது. ஸோ எனக்கு 5 வருஷம் பணம் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக எஸ்ஜிபியில் போடலாம்.